டாக்டர் அம்பேத்கர் அவரை போல தலைவர் யாரு? திட்டங்களை தீட்டினாரு, வட்டங்களை சூட்டினாரு, நீதி நிலை காட்டினாரப்பா. அவர் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. நம்மை போல் ஏழைக்கெல்லாம் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. அவர் சட்டமேதை சிங்கந்த பாபா சாஹிப் தொட்டதெல்லாம் தங்கந்த. அம்பேத்கர் அம்பேத்கர் அண்ணன் டாக்டர் அம்பேத்கர் அவர் போல தலைவர் யாரு? திட்டங்களை தீட்டினார், வட்டங்களை சூட்டினார், நீதி நிலை காட்டினாரப்பா. அவர் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. அவர் ஏழைக்கெல்லாம் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. தெய்வம் என்று சொல்லலாம் தலை நிமிர்ந்து நில்லடா, தெய்வம் என்று சொல்லலாம் தலை நிமிர்ந்து நில்லடா. நாடு கிடைச்சாச்சு, விடுதலையாயாச்சு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சு. நாடு கிடைச்சாச்சு, விடுதலையாயாச்சு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சு. காந்தி நேரு எல்லாம் முழிச்சாங்க, யாரு தலைவர்னு தவிச்சாங்க. நாடு கிடைச்சாச்சு, விடுதலையாயாச்சு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சு. காந்தி நேரு எல்லாம் முழிச்சாங்க, யாரு தலைவர்னு தவிச்சாங்க. நீங்கெல்லாம் வந்து இந்த பாரதத்துக்கு பாரத பிரதமரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா எங்களுடைய பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான் அந்த சட்ட புத்தகத்தை வந்து எழுதினாரு. என்ன அது சட்ட புத்தகம் சட்ட புத்தகம்ன்றாங்களே, அது வெறும் என்ன எழுநூத்தி அறுபத்தஞ்சு பக்கம் தானே, அதை எழுதுறது பெரிய விஷயமா? இப்பெல்லாம் ஆயிரம் பக்கத்திலே வந்து நிறைய பேர் எழுதுறாங்கன்றாங்க. அந்த இந்த எழுநூத்தி அறுபத்தஞ்சு பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு சட்டமும் இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கும் வந்து செட் ஆகுதுன்னா அது நம்ம பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கரால மட்டும்தான் முடிஞ்சது, எழுத முடிஞ்சது. காந்தி நேரு யாரு ஒன்றா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து நோட்ல இருக்கலாம், ஆனா எங்களுடைய ஹார்ட்ல வந்து என்னைக்குமே பாபா சாஹிப் அண்ணல் மட்டும்தான் இருக்கிறாரு. நாடு கிடைச்சாச்சு, விடுதலையாயாச்சு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சு.
நாடு கிடைச்சாச்சு, விடுதலையாயாச்சு, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சு. காந்தி நேருவெல்லாம் முடிச்சாங்க, யாரு தலைவர்னு தவிச்சாங்க. காந்தி நேருவெல்லாம் முடிச்சாங்க, யாரு தலைவர்னு தவிச்சாங்க. அந்த நேரம் அம்பேத்கர் எங்கே வருகிறார், பல சட்டங்களை தலைவர் எழுதி தருகிறார். அந்த நேரம் அம்பேத்கர் எங்கே வருகிறார், பல சட்டங்களை தலைவர் எழுதி தருகிறார். தாழ்ந்த குலத்தை சேரு இதில் பூத்த பூவி யாரு, அவருக்கு என்ன பேரு, டாக்டர் அம்பேத்கர். வாழ வழி காட்டினாரப்பா, அவர் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா, அவர் ஏழைக்கெல்லாம் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. ஜெய்பீம் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, ஜெய்பீம் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தாழ்ந்த குலத்தோரை பாப்பான் தொடமாட்டான், ஏழை எளியோரை கோவிலில் விடமாட்டான். தாழ்ந்த குலத்தோரை பாப்பான் தொடமாட்டான், ஏழை எளியோரை கோவில் விடமாட்டான். தாழ்ந்த குலத்தோரை பாப்பான் தொடமாட்டான், ஏழை எளியோரை கோவிலில் விடமாட்டான். தீண்டாமை கொடுமை என்னும் அவமானம் இல்லாமலாக்குவது அவர் எண்ணம். ஆர் எஸ் எஸ் ஒரு இயக்கம் வந்து பாபா சாஹிப் கிட்ட கேட்டுச்சான், அம்பேத்கர் ஐயா அம்பேத்கர் ஐயா, நீங்க தான் சாமியே இல்லைன்றீங்க, சாமியே வேணான்றீங்களே, அப்புறம் நீங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அப்போ வந்து பாபா சாஹிப் சொல்றாரா, அப்பா எங்களுக்கு கடவுள் இல்லை, சாமி இல்லை, அது ஒரு கல், ஆனா அது எது வேணா இருக்கட்டும், நீ வந்து அங்க போறேன்னா நானும் அங்க போவேன், நீயும் வயிற்றுல தான் பிறந்த, நானும் வயிற்றுல தான் பிறந்தேன். அதுக்கு வந்து பாபா சாஹிப் சொல்றாரு, ஏதோ ஒரு புக்கில் இருக்குதான், ஒரு சிலர் தலையில பிறந்தாங்க, இன்னும் ஒரு சிலர் ஷோல்டர்ல பிறந்தாங்க, இன்னும் ஒரு சிலர் தொடையில பிறந்தாங்க, நம்மளாம் வந்து காலில் பிறந்தோமா. அந்த முட்டாளுகளாம் தெரியல, நம்மளாம் எதுல பிறந்தோம்? வயிற்றுல பிறந்தோம். ஜெய்பி தாழ்ந்த குலத்தோரை பாப்பான் தர மாட்டான், ஏழை எளியோரை கோவிலில் விட மாட்டான். தீண்டாமை கொடுமை என்னும் அவமானம் இல்லாமலாக்குவது அவர் எண்ணம். அவர் இந்தியாவை காக்க வந்த தலையடா, அவருக்கு ஊருக்குள்ள எத்தனையோ சிலையடா. அவர் இந்தியாவை காக்க வந்த தலையடா, அவருக்கு ஊருக்குள்ள எத்தனையோ சிலையடா. வெற்றி மாலையோடு நீ அண்ணல் புகழ தேடி வீர வணக்கம் போடு, செய்தி என்று பாடு, வாழ வழி காட்டினாரப்பா, அவர் பகுத்தறிவை ஊட்டினாரப்பா, அவர் ஏழைக்கெல்லாம் பகுத்தறிவை ஊட்டினாரப்பா. அச்சுக்கு அச்சுக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர், அவரை போல தலைவர் யாரு? திட்டங்களை தீட்டினாரு, வட்டங்களை சூட்டினாரு, நிதிநிலை காட்டினாரப்பா. அவர் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. அவர் ஏழைக்கெல்லாம் பகுத்தறிவை ஊற்றினாரப்பா. ஜெய்பீம் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. உலக நாடெல்லாம் அவரை நாடியது, அகில மேதையவர் புகழை பேசியது. எப்பவுமே பாத்தீங்கன்னா பாபா சாஹிப்ப இந்தியால வந்து அவர் ஒரு சட்ட மேமதையா பார்க்கல, ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷனை தான் பார்த்தாங்க. ஆனா எல்லாருமே வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டியில எத்தனையோ பேர் படிச்சிருக்கலாம். ஆனா எங்க பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கருக்கு மட்டும்தான் அங்க சிலையும் இருக்குது, அறையும் இருக்குது. இதை வந்து எத்தனை பேர் ஏத்துக்கணும், நம்மளாம் வந்து கைத்தட்ட போறோம்னு நினைக்கல.